அனைவருக்கும் வணக்கம். அறம் செய்ய கரம் கோர்ப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்ச்சி நாடகம் ஒன்றை நடித்து காட்ட வருகிறார்கள் எம் பள்ளியின் மாணவ மணிகள்.
மருத்துவராக பி அஜய் ஹர்ஷித்,
கம்பவுண்டராக எஸ் நரேஷ்,
எழுத்தராக எஸ் நிஷாந்த்,
அப்பாவாக எம் ஜெஷ்வந்த்,
மகனாக என் கமலேஷ், மகளாக ரியாஸ்ரீ,
அம்மாவாக மோக்ஷாஸ்ரீ.
நரேஷ், சீக்கிரம் மெடிக்கல் கிட் எடுத்துட்டு வாங்க. ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிக் பள்ளிக்கு போகணும். நேத்தே சொன்னல, சீக்கிரம் வாங்க.
இதோ வரேன் டாக்டர்.
மெடிக்கல் கிட் எங்க?
இதோ இருக்கு டாக்டர்.
சரி வாங்க போலாம்.
அம்மா அம்மா சீக்கிரம் வாங்க, பிளட் டொனேஷன் கேம்புக்கு எல்லாரும் வந்திருப்பாங்க.
இரு இரு வரேன்.
காலைல சாப்பிட்டீங்களா அம்மா?
ஆ சாப்பிட்டேன்பா. சரி வா போலாம்.
அப்பா சீக்கிரம் வாங்க, பிளட் டொனேஷன் கேம்புக்கு போலாம்.
ஆ வாப்பா போலாம்.
அப்பா காலையில சாப்பிட்டீங்களாப்பா?
நான் சாப்பிட்டேன்ப்பா. ஏன்பா?
ஏன்னா காலையில சாப்பிட்டாதான்ப்பா பிளட் டொனேட் பண்ண முடியும்.
நான் சாப்பிட்டேன், வாப்பா போலாம்.
உட்காருங்க சார். பேர் சொல்லுங்க சார்.
எம் ஜெஷ்வந்த்.
வயசு?
30.
வெயிட் செக் பண்ணுங்க சார். 50 கிலோவா? ஓகே, நீங்க போய் டாக்டரை பார்க்கலாம்.
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க சார். இந்த பக்கம் திரும்புங்க சார். உங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கு சார். நீங்க போய் பிளட் கொடுக்கலாம்.
Okay sir.
உட்காருங்கம்மா. பேர் சொல்லுங்கம்மா.
மோக்ஷாஸ்ரீ.
வயசு?
30.
வெயிட் செக் பண்ணுங்கம்மா. 35 கிலோவா? உட்காருங்க. கண்ணை இப்படி பண்ணுங்க. ரத்தமே இல்லை. உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் டாக்டரை செக் பண்ணிக்கோங்க.
சரி. உங்க வயசுக்கேற்ற வெயிட் இல்லையாம்மா. ஹீமோகுளோபினும் கம்மியா இருக்கு. உங்களால பிளட் கொடுக்க முடியாது.
பிளட் இன்க்ரீஸ் ஆக நான் என்ன பண்ணணும் டாக்டர்?
முருங்கைக்கீரை, மண்ணீரல், பீட்ரூட் இதெல்லாம் நீங்க சாப்பிட்டு அடுத்த முறை வரும்போது நீங்க பிளட் கொடுக்கலாம்.
சரிங்க டாக்டர்.
பிளட் கொடுத்துட்டீங்களா சார்?
கொடுத்துட்டேன் சார்.
உட்காருங்க சார்.
டாக்டர், என்கிட்ட இருந்து பெறப்பட்ட இந்த ரத்தத்தை என்ன செய்வீங்க? யார்கிட்ட கொடுப்பீங்க?
பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட இந்த ரத்தமானது அரசு மருத்துவமனைக்கும் அவசர தேவைக்காக யாராச்சும் கேட்டாலும் நாங்க கொடுப்போம். யாருக்கு என்ன தேவையோ அதுல இருந்து அவங்க அதை எடுத்துப்பாங்க.
ரொம்ப நல்ல காரியம் செய்றீங்க டாக்டர். நீங்க நல்லா இருப்பீங்க டாக்டர்.
இதை நாங்க பண்ணலைங்க. ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிக் பள்ளி நிர்வாகமும் மாணவர்களும் தான் இந்த ரத்த தான முகாமை நடத்தி மக்களுக்கு சேவை செய்றாங்க.
என்னால பிளட் கொடுக்க முடியலனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி பிளட் கொடுக்க சொல்லலாமா டாக்டர்?
தாராளமா சொல்லலாம். நிறைய டோனர்ஸ் வந்தா நிறைய பேருக்கு உதவி செய்யலாம்ல.
அப்புறம் நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணிட்டா டாக்டர்?
சீக்கிரம் சொல்லுங்க. ரத்த தான முகாம் நடக்கிற முகவரி தெரியுமா?
சொல்லுங்க டாக்டர்.
ஸ்ரீ சரஸ்வதி மெட்ரிக் பள்ளி, கள்ளிக்குப்பம். வரும் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு ரத்த தான முகாம் நடைபெற இருக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை நாங்க அதிகாலையில் பிளட் டோனர்ஸ கூட்டிட்டு வரோம்.
ரத்த தானம் செய்வோம், மண்ணில் மனிதம் காப்போம்.
நன்றி, வணக்கம்.
தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்பதை நடிப்பின் மூலம் வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு நன்றிகள்.